Welcome to Jarajit Nethra baby names channel.
Rinesh வழியின் அதிபதி போன்றவன். நியூமராலஜன் 8. ரிகணேஷ் சிவன் போன்றவன். நியூமராலஜன் 7. ரிக்கி துணிச்சலான சக்தி கொண்டவன். நியூமராலஜன் 8. ரிததீஷ் இசை கொண்டவன். நியூமராலஜன் 4. ரிதம் நேர்மையானவன். நியூமராலஜன் 8. ரிதன் பிரபஞ்சத்தின் ஒரு அம்சம் கொண்டவன். நியூமராலஜன் 9. ரிதீஷ் உண்மையை மதிப்பவர். நியூமராலஜன் 3. ரிது பருவத்தின் மகிழ்ச்சி கொண்டவன். நியூமராலஜன் 9. ரிதிர்சன் நம்பிக்கையானவன். நியூமராலஜன் 2. ரிதுல் குளிர்ச்சியானவன். நியூமராலஜன் 3. ரிதுன் பவித்திரமானவன். நியூமராலஜன் 5. ரித்தீஷ் தத்தியத்தின் அதிபதி கொண்டவன். நியூமராலஜன் 8. ரித்தேஷ் உண்மையின் அரசன் போன்றவன். நியூமராலஜன் 7. ரித்விக் முனிவர் போன்றவன். நியூமராலஜன் 3. ரித்விக் ரிஷியின் ஒரு பகுதி கொண்டவன். நியூமராலஜன் 2. ரிபி தைரியமானவன். நியூமராலஜன் 6. ரியால் உயர்ந்தவன். நியூமராலஜன் 8. ரியான் சிறப்பானவன். நியூமராலஜன் 1. ரியோ நதி போன்றவன். நியூமராலஜன் 2. ரியோன் புத்திசாலி போன்றவன். நியூமராலஜன் 7. ரிவன் அழகானவன். நியூமராலஜன் 6. ரிவான் அரசன் போன்றவன். நியூமராலஜன் 7. ரிஜினேஷ் சந்திரனின் இறைவன் போன்றவன். நியூமராலஜன் 5. ரிஜேஷ் ரிக் வேதத்தை பாடுபவர். நியூமராலஜன் 8. ரிஸ்வந்த் நட்பானவன். நியூமராலஜன் 8. ரிஜத் சக்தி வாய்ந்தவன். நியூமராலஜன் 3. ரிஷபன் திறந்த காளை போன்றவன். நியூமராலஜன் 2. ரிஷப் வீரம் கொண்டவன். நியூமராலஜன் 1. ரிஷப் வீரம் கொண்டவன். நியூமராலஜன் 9. ரிசன் இரக்கம் உள்ளவன். நியூமராலஜன் 8. ரிஷாப் உயர்ந்தவன். நியூமராலஜன் 5.
ரிசான் வலுவானவன், நியூமராலஜி எண் 8. ரிசான்ச் ரிஷியின் ஒரு பகுதி கொண்டவன், நியூமராலஜி எண் 7. ரிஷி கணேஷ் தவ வலிமைமிக்க மக்களின் இறைவன், நியூமராலஜி எண் 7. ரிஷி முனிவர் போன்றவன், நியூமராலஜி எண் 3. ரிஷி கேசவன் முனிவர்களின் இறைவன் போன்றவன், நியூமராலஜி எண் 4. ரிஷிகேஷ் புலன்களின் இறைவன் போன்றவன், நியூமராலஜி எண் 9. ரிஜித் நல்லொழுக்கம் கொண்டவன், நியூமராலஜி எண் 3. ரிஷியன் வலிமையானவன், நியூமராலஜி எண் 1. ரிஷிவர்தன் மேம்படுத்துபவன், நியூமராலஜி எண் 1. ரிஷிவேந்தன் முனிவர்களின் அரசன் போன்றவன், நியூமராலஜி எண் 7. ரிஷ்யந்தன் அமைதியானவன், நியூமராலஜி எண் 6. ரிஷ்யன் வலிமையானவன், நியூமராலஜி எண் 9. ரிஸ்பா தலைவர் போன்றவன், நியூமராலஜி எண் 9. ரிஸ்வான் துர்க்கத்தின் பாதுகாவலர் போன்றவர், நியூமராலஜி எண் 5. ரிகித் மான் போன்றவன், நியூமராலஜி எண் 9.
Thank you for watching this video. Please like, share and subscribe.